ஆ பங்கஜம்.
ஆ சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
ஆ நம்ம இப்ப சொன்ன மாதிரியே
ம் ம்
ஒரு மகான், நம்ம இந்தியாவில் அவதரிச்ச மகான் அவரு விவேகானந்தர்னு சொல்லிட்டோம்.
ம் ஆமா.
அவரை பத்தி சில தகவல்களை, செய்திகளை, அவருடைய பொன்மொழிகள்லாம் நீ சொல்லுவேன்னு நல்ல நல்ல பொன்மொழியெல்லாம் சொல்லியிருக்காரு இல்ல?
ம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
நீ சொல்லல, நானும் கேட்டுக்குவேன்.
ம்
இப்ப நான் அவரை பத்தியான ஒரு சின்ன தகவலா, ஆனா சுவாமி விவேகானந்தரை சொல்லணும்னா ஒரு நாள் போதாது.
ம் ம் ஆமாண்ணா.
ஆனாலும் நம்ம சுருக்கமா அவரை பத்தியான செய்திகளை
ம் ம் ம்
நேயர்களுக்கெல்லாம் நாம தந்துருவோம். என்ன பங்கஜம்?
ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. அவர் தான் என்ன சொல்றது, எப்பவுமே பாசிட்டிவ் மோட்ஸ்னு மோட்டிவேஷன்னாலே விவேகானந்தர் தான்.
ஆமா ஆமா, அவருடைய அந்த கொட்டேஷன் எழுமின் விழுமின் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து இளைஞர்களுக்கு ஒரு பெரிய ஒரு புத்துணர்ச்சியை தர ஒரு வார்த்தைகள்ல வருது.
ம் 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 ஆமா ஆமா ஆமாண்ணா.
சுவாமி விவேகானந்தர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணு ஜனவரி மாசம் பன்னெண்டாம் தேதி கொல்கத்தால அவர் பிறந்தார்.
ம் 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 ம்
அவரு அவர் வந்து அப்ப அப்ப அந்த அந்த நாள்ல அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணு ஜனவரி பன்னெண்டுல உலகத்துக்கு தெரியாது, அந்த கொல்கத்தாவுக்கு தெரியாது, ஒரு பெரிய மகான் ஒருத்தர் இன்னைக்கு கொல்கத்தால பிறக்க போறாருன்னு யாருக்கும் தெரியாது.
ம் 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 கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
ஒரு சரித்திரத்தை உருவாக்குன ஒரு மகான் அன்னைக்கு பிறந்தார் கொல்கத்தால.
ம் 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 ம்
அதாவது ஈன்ற பொழுதிலும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் மாதிரி விவேகானந்தர்னால இன்னைக்கு விவேகானந்தர் நம்ம இடத்துல இல்ல.
ம் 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 ம்
இன்னைக்கு அவரை வச்சு அவருடைய தோப்பனார், அவருடைய தாயாரை நம்ம சொல்றோம் பாத்தியோ, அதான் பெருமை.
ம் கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
ஆஹ் அந்த பிள்ளைகள் அவள் வந்து ஏன் இதெல்லாம் சொல்றோம்னா, ஒரு பிள்ளை அவங்க அப்பா சாதாரணமா இருக்கலாம், அவங்க அம்மா சாதாரணமா இருக்கலாம்,
ம் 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 ஆமாண்ணா. அப்ப தெரியாது. ம். அப்ப தெரியாதுல்ல, தான் பிள்ளை இவ்வளோ பெரிய ஆளா வருவான் இருப்பாருன்னு தெரியாதுல்ல அவங்க தாய் தகப்பனுக்கு.
ஆஹ் தெரியாது தெரியாது.
ம் ம்
இந்த பையன் பெரிய அச்சீவ் பண்ணிட்டான், பெரிய சாதனையாளன். ஆனா அவனை சொல்லையில அவங்க அப்பா அம்மாவை உலகமே சொல்லும்.
ம் ம்
இப்ப நம்மோட பையன் ஒரு அச்சீவ் பண்ணானா அப்ப பங்கஜ மாமியோட குழந்தை அது, பட்டு மாமியோட குழந்தை, இவன் பிள்ளையாண்ட வந்து இவாளோட குழந்தைன்னு சொல்லுவாளோ இல்லையோ?
ம் ம் ஆமாண்ணா. ஆமா ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஆஹ் அந்த மாதிரி இந்த பையன் செஞ்ச சாதனை, இந்த பையன் சென்னோட பெருமை, அவளோட பெற்றோரோட பேரும் வரலாற்றுல இடம் பிடிச்செடுத்து பாரு.
ம் ம் ஆமாண்ணா. பின்ன அவளுக்கு தானே அவ்வளோ பெரிய பெருமை. இந்த மகனோட பெருமை வந்து அவளுக்கு தானே முதல்ல, அப்புறம் தானே மற்றவாளுக்கு.
ஆஹ் ஆஹ் அப்ப அந்த அவங்க அப்பா பேரு வந்து விஸ்வநாத தத்தா, அம்மா பேரு வந்து தாயார் பேரு புவனேஸ்வரி தேவி.
ம் ம் ம்
இவரு சுவாமி விவேகானந்தரோட அவரோட அவருடைய பேரு இயற்பெயர் வந்து நரேந்திரநாத் தத்தா அவர் பேரு.
ம். ஓ! ம், ம்.
அவருடைய அவருக்கு வச்ச அவருடைய அப்பா அம்மா வச்ச பேர் வந்து அதுதான், நரேந்திரநாத் தத்தா தான்.
ம். ஓ! ம், ம். ம்.
இவரு சின்ன பிள்ளையில பங்கஜம் ரொம்ப துரு துருப்பா இருப்பாராம்.
ஆ. ஓ! ரொம்ப ஆக்டிவான பெர்சன். ம்.
ஆக்டிவ், ரொம்ப சுறுசுறுப்பா எதையும் ஆஹ்
அப்புறம் எப்படி நான் கடைசி அப்புறம் எப்படி போய் அப்படியே தியானத்துல உட்கார்ந்தாருன்னு தெரியலையே!
ஆஹ் அப்பவே விளையாட்டுல எல்லாம் நல்ல ஈடுபாடு உண்டா அவருக்கு.
இல்ல? ம். ம். ம்.
ரொம்ப அவர் வந்து ஆஹ் அப்பவே தியானம், இந்த மந்திரங்கள்லாம் சொல்ற அந்த வாய்ப்பாட்டு, இதுல எல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப ஆஹ் ஈடுபாடு உண்டாம்.
ம். ம். ஓ! ம். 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 ம், ம். அதான் சொல்லுவாளே, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும்னு சொல்லி சொல்லியிருப்பாளே! அத மாதிரி.
எது உம் எதை சொன்னாலும் அந்த ஒரு விஷயத்த சொன்னா அதை கற்பூரம் மாதிரி பிடிச்சுண்டு அதை அப்படியே சொல்லுவாளாம் சுவாமி விவேகானந்தர்.
ம். ம். ம், ம். ஓ! சூப்பர். ம். ம்.
ஆமா, அவரு சுவாமி விவேகானந்தர்.
ம்.
அவர் இனிமேதான் சுவாமி விவேகானந்தர் ஆகிறாரு.
ம்.
நரேந்திரநாத் தத்தா அவரு.
ம், ம், ம்.
அவரு எல்லாத்துலயும் அவ்வளவு கிளவரா இருந்திருக்காராம் பங்கஜம்.
சூப்பர்ல. நான் சின்ன வயசுலயே அந்த ஒரு தனித்திறமை கடவுள் சில பேருக்கு தான் அப்படிலாம் ஒரு தனி திறமைய குடுத்து வர வைப்பா.
ஆஹ் அவருக்கு அந்த ஒரு ஈடுபாடு எல்லாத்துலயும் இருந்திருக்கு.
ம். ம். ம்.
ஆஹ் அவர் வந்து இந்த துறவிகள் மேல அவருக்கு நாட்டம் அதிகமாயிருக்கு.
ஓ! ம், ம்.
ஆஹ் அப்ப அதுல ஒரு பியூட்டி பார்த்தேன்னா,
ம். ம்.
ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் சுவாமி விவேகானந்தரோட குரு.
குரு. ஆமாண்ணா, ஆமாண்ணா. அது தெ சொல்லி கேள்விப்பட்டுருக்கேன் நானு.
ஆஹ் ஆஹ் அவர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் யாருன்னா, அவர் வந்து அவர் வா அப்படின்னு சொன்னா அந்த சொல்வார்ல, கல்கத்தா காளின்னு ஒரு கோயில் இருக்கு, உனக்கு தெரியும் கல்கத்தால.
ம். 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 ஆமாண்ணா. அது ஃபேமஸ்ல கல்கத்தாலே ஃபேமஸானதே அந்த காளி கோவில் தானே!
அந்த காளி தான், காளி மாதா.
ம்.
இவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சாரதா அம்மாவும் அந்த கல்கத்தா காளிய துர்கைய கூப்பிட்டா அவ வந்து நேரம் வந்து நிப்பாளாம் அம்பாள்.
ம். ம். ஓ! சூப்பர்ண்ணா. ம்.
ஆஹ் அவருக்கு அவ்வளவு சக்தி உண்டா.
சக்தி. ம். அவ்ளோ ஒரு ஆத்மார்த்தமா இருப்பாருன்னு நெனைக்கிறேன்.
ஆஹ் அவருக்கு அவரோட சீடர் விவேகானந்தர்.
ம். ம். ஓ! ம், ம், ம்.
அவருக்கு அவ்வளவு பெருமை. அவ அதாவது குருவான ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு அவ்வளவு புகழ், அவ்வளவு பெயர்.
ம். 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 ம்.
அவர் எளிமையான மனிதர்.
ம், ம், ம்.
இன்னைக்கும் உனக்கு தெரியும், ராமகிருஷ்ண மடம் மட்ஸ் இருக்கு எல்லா பக்கமும்.
ஆமா. ராமகிருஷ்ணா மடம். ம். ஆமா.
அங்க ஃபுல்லாவே ம்.
சாரதா வித்யாலயம் இருக்கு, ஸ்கூல்ஸ் எல்லாம் அவ நடத்துறா, ரன் பண்றா மிஷின்ல.
ஆமா. ஆமா. ம்.
அது ஒரு நல்ல ஒரு ஆன்மீக ஒரு அவங்க ஒரு மிஷின்.
ம்.
அது அவ வந்து பெரிய ஒரு இது வச்சிருக்கா, ட்ரஸ்ட் வச்சிருக்கா இன்னைக்கு.
ஆமா. ஆமா. நான் இங்க இங்க கே இங்க சென்னையில கூட நம்ம வச்சிருக்காளே. இங்க டி நகர் பக்கத்துல பெருசா இருக்கு பாருங்கோ.
ஆ ஆமா, ஆஹ் அங்க இருக்கு, மதுரையில எல்லா ஊர்லயும் இருக்கு.
ம். ம்.
உண்மையிலேயே அவ வந்து ரொம்ப டெடிகேஷனா நல்ல ஒரு சர்வீஸ் பண்றா. ஆமா, இதுல.
ஆமாண்ணா. ம். ம்.